சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே பயான் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஏழாவது அமர்வில் நம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம் அல்லாஹு ரபுலமின் நம் அனைவர்களுக்கும் செய்வானாக அல்லாஹு நமக்காக ஒன்று வழங்கியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அமைத்துகளில் كلام ده يباقية مهيب جدا ونعمة. إن د كلام ده هلك نامس سيلك بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قو أنفسكم وأهلكم نارا وقودها النس والحجارة عليها ملاكات غلاض شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون صدق الله مولانا العظيم عن أبي سعيد بن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم من ولد له ولد فليحسن اسمه وأدبه فإذا بلغ فليزوجه فإن بلغ ولم يزوجه فأصاب إثما فإنما إثمه على أبيه அவ் கமாகால் நபீனா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் பிரவாஹுல் பை ஹக்கீம் எல்லா புகழும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா ஒருவனுக்கு ஒரு தாக அலமதுல்லா மேலானவர்களே அல்லாஹு ரபுல் அலிம் நமக்கு அடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளில் அளப்பெரும் ஒரு நியமத்துகள் என்று சொன்னால் பிள்ளை செல்வங்கள் இந்த குழந்தைகளை நாம் பாதுகாக்கக்கூடிய முறைகளை பற்றி மார்க்கம் என்ன சொல்லி தருது இந்த குழந்தைகளுக்கு நாம செய்யக்கூடிய கடமைகள் ஒரு பெற்றோரின் மீது குழந்தைகளின் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சில கடமைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னார் முதலாவதாக இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளில் குழந்தை பிறந்திருச்சுன்னு சொன்னால் காதில பாங்கு சொல்ல வேண்டும் வலது காதில் பாங்கு சொல்ல வேண்டும் இடது காதில் எக்காம சொல்ல வேண்டும் இது தன்னுடைய தகப்பன் செய்யக்கூடிய முதலாவது ஒரு முதலாவது ஒரு கல்வி அல்லாஹுடைய பெயரை சொல்லி கொடுப்பது ஒரு தகப்பன் மீது கடமை இந்த சந்தர்ப்பத்துல மேலானவர்களே குழந்தை பிறந்த உடனே ஒவ்வொரு தகப்பு குழந்தைகளை கொண்டு வந்து ஒரு நிமிஷம் கொடுக்க சொல்லி அந்த அந்த வாப்பா அவர் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய தான் விழுவோட இருக்கணும் அந்த நேரத்துல யாரையாவது தேடிக்கிட்டு இருக்கிறதோ அல்லது பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ கிடையாது அந்த குழந்தை பிறந்த உடனேயே முதலாவது வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை வார்த்தை அந்த குழந்தையில காதில போய் சேர வேண்டும் இன்னைக்கு குழந்தை இன்னைக்குழந்தை சொன்னால் நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்ன தெரியுமா குழந்தை பிறந்து ஏழாவது நாள் எப்ப அக்கைக்கா கொடுக்கிறோமோ அந்த நேரத்துலதான் பேர் வைக்கிறோம் அது ஒரு நேரத்தில் நடத்துறது மேலானவர்களே ஆனால் பேர் எப்ப சூட்டப்படணும் குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆகிருச்சு ஏழு நாள் ஆகிருச்சுன்னு சொன்னால் எத்தனை மணித்தாலும் ஆகிருச்சு குழந்தையை பிறந்த உடனே முதலாவது அந்த குழந்தைகளை காதல கேட்கக்கூடிய வார்த்தை வாங்குடிய ஓசை எனவே அந்த குழந்தைக்கு முதலாவது ஒரு தகப்பன் செய்யக்கூடிய கடமை அந்த நேரத்துல யாரையும் தேடிக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு கொஞ்சம் அவசியமே இல்லை ஒரு வாப்பாவுக்கு தெரியாத ஒரு பாங்கை சொல்றது ஒரு வாப்பாவுக்கு தெரியாத ஒரு எக்காமத்து சொல்றது அமையானவர்களே பேர்களை நம்ம சொல்லிட்டு ஒரு பாங்கை எக்காமத்தையும் வலது காதல பாங்கையும் இடது காதல் எக்காமத்தையும் சொல்லிட்டோம் என்று சொன்னால் அல் பிள்ளைக்கு வாப்பா செய்யக்கூடிய முதலாவது கடமை அதுதான் ஆனால் இன்னைக்கு எல்லாமே தலைக்கீரையாக மாறிடுச்சு மேலானவர்களே முதலாவது கடமை அந்த பிள்ளைகளுக்கு பாவதி காமத்து சொல்லி நல்ல பெயர்களை சுற்றுறது சொன்னார்கள் ரசூல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் இந்த நல்ல பெயர்களை சுற்றக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம் இந்த முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொல்லி தருகிறேன் நல்ல பெயர்களை சுற்றுறது இரண்டாவது அவர்களுக்கு அவர்களுடைய பேர்ல அகைக்காக குழந்தைகளுடைய பேர்ல கொடுக்கிறது மூன்றாவது மார்க்கம் சொல்லக்கூடிய நற்குணங்களை பயிற்சி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு அதே மாதிரி தொழிகுடைய விஷயத்துல நாம எவ்வளவு பொடுக இருந்தாலும் சரிதான் குழந்தைகளை தொழிலுடைய விஷயத்துல பாராமுகம் காட்டக்கூடாது பாரபட்சம் காட்டக்கூடாது மேலானவர்களே அடுத்தது பெற்றோர்களுடைய கடமைகள்ல மிக முக்கியமான ஒன்றுதான் பாவங்கள் விட்டும் அந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது பாவங்களை விட்டும் குழந்தைகளை பாதுகாக்கிறது பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை அடுத்தது நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கிறது பெற்றோர்களுடைய கடமை எனவே இந்த கடமைகளை எந்த பெற்றோர்கள் சரியான முறையில் செய்கிறாங்களோ அவர்கள் கடைசியாக அந்த குழந்தைகளுக்கு செலுத்தக்கூடிய கடமைகள் ஒன்றுதான் அவர்களுக்குரிய திருமணம் அவர்களுக்குரிய மறு வாழ்க்கை மேலானவர்களே இதுதான் குழந்தை வளர்ப்பு இதுதான் மார்க்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த குழந்தை வளர்ப்போ எனவே இந்த குழந்தை வளர்ப்புகளில் இப்ப நான் சில சொன்ன சில செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால் முதலாவது சங்கிக்குரிய அல்லாஹே சகோதரர்களே அந்த பாங்கு காதல சொல்வது முதற்கொண்டு இரண்டாவது பேர் வைக்கக்கூடிய விஷயம் இருக்குது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்கள் அழகிய திருப்பெயர்களை குழந்தைகளுக்கு வைங்க அல்லாஹுடைய நல்ல பெயர்கள் அஸ்மார்னால் இருக்கக்கூடிய பெயர்கள் ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹ் அலிஸ்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் ரசூல்லாஹி சல்லாஹ் அலையம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பெயர்கள் சல்லாஹ் அலிசுலம் சஹாபாக்களுக்கு சுற்றிய பெயர்கள் நபிமார்களுக்குள்ள பெயர்கள் எவ்வளவு அழகிய திருநாமங்கள் அழகிய பேர்கள் எல்லாம் இருக்குது இன்னைக்கு எல்லாத்தையும் புட்டு மனுஷன் என்ன பண்றான்னு சொன்னா குழந்தை பிறந்துருச்சு பிள்ளைக்கு பேர் வைக்கணும் குழந்தை பிறக்கிறதுக்கு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பேர் செலக்ட் பண்றாரு வாப்பா பிறந்தது குழந்தை பிறந்து நாலு நாள் ஆகிடுச்சு இன்னும் பேர் செலக்ட் பண்ணி ஆகலை இன்னும் பேர் முடிவாகல ஆனால் ஆறு மாசமாக பேர் தேடிட்டு இருக்கிறார் எதுல தேடுறாரு நான் சொன்ன எந்த பேர்களையும் அவர் பார்க்கல அவர் பார்க்கறது இன்டர்நெட்ல அவர் பேரை தேடுறாரு நெட்ல பாக்குறார் மேலானவர்களே அவர்களே அதுல எவ்வளவோ பேர்களை கொடுத்திருக்கிறார் நாம் அதுல அரசி அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னார் சில தவறான பேர்கள் நல்ல பேர்களாக இருக்கும் தவறான அர்த்தங்கள் கொடுத்திருக்கக்கூடிய பெயர்கள் கூட அதுல இருக்கலாம் சில அர்த்தம் நல்லதாக இருக்கும் ஆனால் பேரை பார்த்தோம்னு சொன்னால் தவறான பேர்களாக இருக்கலாம் இந்த மாதிரி பலவிதமான குழப்பங்கள் அதுல இருக்குது அதனால்தான் பேர்களை உங்களுக்கு தெரியாதா தெரிஞ்ச உணமாக்கள் இடத்துல அந்த பெயர்களை கொண்டு போய் சொல்லி இதுக்கு என்ன இந்த வைக்கலாமா இது நல்ல அர்த்தம் உள்ள பெயர் தானா என்னுடைய பிள்ளைக்கு இந்த பேர் சூட்டபிள் ஆகுமா ஒரு வார்த்தையை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன கண்ணியம் குறைஞ்சு போச்சு அருமையானவர்களே இன்னைக்கு பெயர்கள் இப்படி சூ சூட்டி இருக்கிறதுனால சில பேர்களை பார்த்தோம் என்று சொன்னால் ரொம்ப அசிங்கமா இருக்குது ரொம்ப கேவலமா இருக்குது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஏனென்றால் சொன்னார்கள் சங்கலாசி அவர்கள் ஒரு மனசனுடைய பெயருக்கும் அவனுடைய உள்ளத்துக்கும் அதிகமான தொடர்புகள் இருக்குது பேருக்கும் உள்ளத்துக்கும் அதிகமான தொடர்புகள் இருக்குது அவனுடைய பேர் சொல்லப்படும் பொழுதே அவருடைய உள்ளம் வந்து ஒரு விதமான பூரிப்பு ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும் அந்த பேர் சொல்லும் பொழுதே அவனுடைய உள்ளத்துல ஒரு விதமான சந்தோஷம் தான் அந்த பேருக்கும் அவனுடைய உள்ளத்துக்கும் ஒரு விதமான தொடர்பு நாளைக்கு கொடுத்திருக்கிறான் நாளைக்கள் தான் வாப்பாவுடைய பெயரோட சேர்த்து மகனுடைய பேரை நாம் என்ன பேர் வைக்கிறோம் அந்த பேரை சொல்லித்தான் அல்லாஹ்தாலா கூப்பிடுவான் பேர் வச்சிருக்கிறாங்க நிர்வாக என்று அழகான பேரு தான் அந்த பேருடைய அர்த்தம் என்ன ஃபேன் பேர் வச்சிருக்கிறாங்க மிக்னசான்னு சொல்லிட்டு அழகான பேர் தான் இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டதில்லை அந்த பேருடைய அர்த்தம் என்ன ஜார் பெருக்கிற ஜார் சரியானவர்களே நான் சொல்றது ரெண்டு ரெண்டு வார்த்தை இன்னைக்கு நெட்ல பார்த்துட்டு அவ்வளோ அசிங்கமான பேர்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க என்று பேர் வைக்கிறாங்க எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அவருடைய அர்த்தம் என்ன கண்ணித்துக்குரியவன் அல்லாஹ் நடே தாய்மார்களே தாய்மார்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்கள் இந்த பேர் வைக்கக்கூடிய விஷயத்துல ஏனென்று சொன்னால் அவசர போக்குற நம்ம ஏதாவது ஒரு பேரை வைச்சோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் அதுதான் அந்த பேரை அல்லாஹ் அல்லாஹன் நாளைக்கு எழுப்புவான் அது மட்டும் இல்லை பேருக்கும் அந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பும் அந்த பேர் என்னென்ன எஃபெக்ஷன் எல்லாம் கொடுக்குமோ இந்த உடம்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும் அது பாவமான அர்த்தம் உள்ள பெயர் என்று சொன்னால் இந்த உடம்பு அதே பாவமான அர்த்தத்தின் பக்கம் தான் அதிகமாக ஈர்க்கப்படக்கூடியதாக மேக்னெட் மாதிரி சொன்னாங்க உள்ளத்துக்கும் அவ்வளவு பெரிய ஒரு மேக்னெட் அவ்வளவு பெரிய ஒரு காந்த சக்தி இருக்குது தன் பேர் வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அழகிய பேர்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாவது அகீகாவுடைய விஷயத்துல சரலா ஹலீஸ்வரம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் குழந்தை பிறந்து ஏழாவது நாள் குழந்தைகளுக்குரிய அக்கீகாவுடைய அந்த ஒரு சுன்னத்தான காரியத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள் அவர்களுடைய முடிகளை வலித்து விட்டு அதற்கு இடைக்கு காசுகளை தர்மம் செய்யுங்கள் அதற்கிடக்கு என்ன மொழி அதை தர்மம் செஞ்சிருங்க மிகானவர்களே ஏன் இந்த மாதிரியை மார்க்கும் சொல்லுதல் சொன்னால் குழந்தையுடைய பாதுகாப்பு இன்றைக்கு வரைக்கும் பெற்றோர்களிடத்துல கேள்விகள் இருக்குது அக்கீகாவுடைய சாப்பாடு அக்கீகாவுடைய அந்த கரியை நம்ம சாப்பிடலாமா வேணாமா உம்மாவாப்பா சாப்பிடலாமா வேணாமா சொல்லப்பட்டு ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு ஆயிரம் ஆயிரம் வருஷம் கடந்துருச்சு இன்றைக்கும் சிலர்களுக்கு இந்த கேள்வி இருக்கதான் செய்து தாராளமாக கொண்டலாமே இதுல என்ன இருக்குது சங்க அல்லாஹ் சோதரர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சஹாபாக்களுக்கு என்ன நிலைமைகளை சொல்லி காட்டினார்களோ அதைத்தான் எங்களுக்கும் நபியோகம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி அவர்களுக்கு ஒன்றும் எங்களுக்கு கொண்டுமென்றும் இல்லை மேனானவர்களே அதனால்தான் இந்த அக்கை காவுடைய விஷயத்துல நாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும் அவர்களுக்கு என்ன ஹக்குகளை நாம் செலுத்த வேண்டுமோ அந்த ஹக் சரியான முறையில் செலுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹு நாளைக்கு அந்த குழந்தைகளை எங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக பெற்றோர்களுடைய வார்த்தைகளை மீறாத குழந்தைகளாக ஆழ்வினாக்கி கொடுப்பார் அடுத்ததாக அவர்களுக்கு நாம புகட்டக்கூடிய கல்வி மேலானவர்களே மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் ஒரு குழந்தைக்கு முதலாவது எளிமை கொடுக்கக்கூடியவர் அந்த குழந்தையுடைய தாய் அவருடைய மடி அவர் பால் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் அந்த சூழ்நிலை எந்த உம்மா பிள்ளைக்கு பால் கொடுக்கும் பொழுது அவுது பில்லாஹி மினஷியம் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹி வாலா பர்கத்தில்லா பிஸ்மில்லாஹி வாலா பர்கத்தில்லா பிஸ்மில்லாஹி அவ்வளோ ஆகிரஹோ எந்த உம்மா இந்த பிஸ்மில்லா சொல்லிட்டு பால் கொடுக்குது எந்த குழந்தைகளுக்கு அன்மையானவர்களை கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் பெற்றோர் அந்த தாயை பார்த்தா சீரியல் பார்த்த நிலைமையிலே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த தாயை பார்த்தா போன் பேசிக்கிட்டு இருக்கு கொடுக்க நிலமையில பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏதாவது பசாது பேசிக்கிட்டே குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை மேலானவர்களே இன்றைக்கு தாய் என்ன செய்யறாங்களோ அதுதான் அந்த குழந்தையுடைய பருவத்துல மனசுல ஆழமாக பதிந்து கொண்டே இருக்கும் அதனால்தான் முதலாவது மதரசா குழந்தைகளுக்குரிய முதலாவது மதரசாவே தாயினுடைய மடி என்பதாக பெரியவர்கள் சொல்லி காட்டுறாங்க ஆக அந்த தாய் ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கண்ணியமாக உளு செஞ்சுட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் பரிசுத்தமா அல்லாஹ் ரொம்ப ஆளுமையான அந்த குழந்தைகள் ஆக்குவார் உலுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு அந்த உளுவுடன் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவ்வளவு பாதுகாப்பு அல்லஹுக்க சுபஹானா உளு செஞ்சுட்டு நாங்கள் இன்னைக்கு இருந்தோம்னு சொன்னால் ஒரு கவசத்தை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கவசத்தை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி உலுவோட இருக்கு இருப்பவர்கள் அதே மாதிரி ஒரு தாய் கவசம் போட்டுக்கொண்டு ஒரு குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது அர்த்தம் சஞ்சான் அவர்களே உலுவுக்கு அவ்வளவு பெரிய பவர் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார் எத்தனை தாய் பால் கொடுக்கிறாங்க சொல்லி பால் கொடுக்கிறோம் சிந்திக்க வேண்டும் சஞ்சான் அவர்களே முதலாவது மதுரை சா அல்லவா அப்ப எங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும் வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் அதனால்தான் சூலாஹிசல் அல்லாஹிசல்லம் அவர்கள் அடுத்ததாக குழந்தையுடைய வளர்ப்புல சொன்னார்கள் பைனா சொன்னார் உங்களுக்கு நாலு குழந்தைகளுடன் சரிசமமாக நடந்து கொள்ளுங்கள் மூத்த புள்ளின் மீது ஒரு பாசமும் இளைய புள்ளின் மீது பாசம் குறைவாகவும் ஒவ்வொரு விதமாக பிள்ளைகளோட நடந்து கொள்ளாதீங்க எல்லா பிள்ளைகளோடும் சரிசமமாக நடந்து கொள்ளுங்க ஏன் தெரியுமா

உங்க மற்ற பிள்ளைகளுக்கும் கொடுத்தீங்களான்னு கேட்கறாங்க சல்லல்லா வலிசிமாவர்கள் கால என்ன யார் சரல்லா இவர் கூட்டிட்டு வந்து இவருக்கும் அவர் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் சரல்லா அவர்கள் அவ்வளவு டென்ஷன்ல சொல்றாங்க ஆகும் உடனே அதனை எடுத்துருங்க ஏன் இந்த பிள்ளையை ஒரு விதத்திலையும் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் ஒரு விதத்திலையும் பாக்குறதுக்கு மார்க்க மனமதி கொடுக்கல நீங்க வாங்கினா சரிசமமாக எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரி நீங்க சரிசமமாக பாருங்க அதனால தான் சவு பைனா உள்ளாதிக்கும் உங்களுடைய குழந்தைகளோடு சரிசமமாக நடந்து கொள்ளுங்கள் ஏன் ஏற்ற தாழ்வுகளை பெற்றோர்களை காட்டக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையை வளர்ந்து பருவ பிறகு அதே ஏற்ற உம்மா உமா அப்பா மீது காட்டும் மேலானவர்களே அதனால்தான் சலல்லா ஹாலிசன் அவர்கள் குழந்தைகளுடைய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க இந்த ஹதீஸ் இப்ப நான் சொல்லக்கூடிய ஹதீஸ் மிக பாரதூரமான ஒரு ஹதீஸ் அல்லாஹுடைய நபி சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய விஷயத்துல இருக்கிறாங்க சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால் பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது அபு சாயிது அல்லாஹன் அவர்களும் இப்ப அப்பாஸ் ரதி அல்லாஹும் அவங்களுக்கு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருச்சுன்னு சொன்னால் அவர்களுக்கு முதலாவதாக அழகிய பெயர்களை வைத்துக் கொள்ளுங்கள் நபி அவங்க சொன்ன செய்தியை சொல்றாங்க அவர்களுக்குரிய நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் மூன்றாவதாக அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னார் அந்த குழந்தைகளுக்கு திருமணத்துடைய வயசு வந்துருச்சுன்னு சொன்னார் அவர்களுக்குரிய தகுந்த ஜோடிகளை ஏற்படுத்தி அவர்களுக்குரிய நிக்காவுடைய வேலைகளை செய்து கொடுங்கள் ஏன் தெரியுமா அவனுடைய நிக்காஹுடைய திருமணத்துடைய வயசு வந்துருச்சு இன்னும் அவனுக்குரிய ஏற்பாடுகள் நடக்கல நிக்காஹுடைய வயசு கடந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு இன்னும் அவனுக்குரிய நிக்காகுடைய ஏற்பாடு நடக்கலன்னு சொன்னால் ஃபாசாபா இஸ்மன் அந்த குழந்தை அந்த பையன் அந்த பொண்ணு ஏதாவது ஒரு தவறு செய்வாழையானால் என்ன தவறு என்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தெரியும் அந்த வயதில் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்பது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தெரியும் மேலானவர்களே ஏதாவது ஒரு தவறு நிகழ்மையானால் சொன்னார்கள் செல்லலாஹ் அலி வசலம் அவர்கள் அலா அபிஹி அந்த குழந்தை அந்த மகன் அந்த மகள் செய்த அந்த பாவம் யாரின் மூலமாக அதற்குரிய தண்டனை தன்னுடைய தந்தையை சாரும் என்பதாக நபி அவங்க சொல்றாங்க அப்போ குழந்தைகளுக்கு பருவ வயசு வந்துருச்சு சொன்னால் அவர்களுக்குரிய நிக்காகுடைய ஏற்பாடை நாம் செய்து கொடுக்க வேண்டும் இதுதான் ஒரு பெற்றோருடைய கடமை அல்ல கடமை மேலானவர்களே இந்த கடமைகளை நாம் கொஞ்சம் தவறக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் குழந்தைகளுடைய ட்ராக் மாறி போயிடுது அவர்களுடைய ட்ராக் எப்போ மாறி போகுதோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நாளைக்கு பெற்றோர்களுக்குரிய மரியாதை இருக்காது உடன்பிறப்புகளுக்குரிய மரியாதை இருக்காது அந்த குழந்தைகளுக்குள்ளே ஒற்றுமை இருக்காது எல்லா விதத்திலையும் பிரிவினைகள பிரிவினைகளை நாமளே வளர்த்துட்டோம் குழந்தைகளுடைய உள்ளத்துல எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொக்கிஷத்தை இந்த செல்வங்களை நாம் சரியான முறையில் வளர்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் الله رب العالمين أن نكون جاهلين فاض هبط هبطان رب العالمين أما نوركم كلمة شواناها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته